எங்களுடைய யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைத்து அரச ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதிய நலன் பெறுபவர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ மூலமாக எதிர்வரும் ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் பென்ஷனருக்குரிய Pension கொடுப்பனவுகள் மற்றும் அரச ஊழியர்களுக்கான சம்பள சம்பள கொடுப்பனவுகள் பற்றிய திகதிகளை பொது நிர்வாக அமைச்சு வந்து இன்று வெளியிட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக பார்க்க இருக்கின்றோம். இதில் குறிப்பாக ஆண்டு முழுவதும் ஒவ்வொரு மாதங்களிலும் பென்ஷனருக்குரிய Pension கொடுப்பனவுகளும் அரசு ஊழியர்களுக்குரிய சம்பள மாதாந்த சம்பள கொடுப்பனவுகளும் எவ்வாறு எந்தெந்த திகதிகளில் வழங்கப்பட இருக்கிறது என்பதை நாங்கள் பார்ப்போம். அந்த வகையில் பார்ப்போமாக இருந்தால் ஜனவரி மாதத்தில், அதாவது பென்ஷனருக்குரிய Pension கொடுப்பனவுகள் பொதுவாக ஒவ்வொரு மாதத்திலும் ஒன்பது, பத்து, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து இந்த திகதிகளில் வழங்கப்பட இருக்கிறது. குறிப்பாக ஜனவரி மாதத்தில் ஒன்பதாம் திகதி அளவில் உங்களுக்குரிய ஒன்பதாம் திகதி Pension கொடுப்பனவு செய்யப்பட இருக்கிறது என சொல்லப்பட்டிருக்கிறது. பிப்ரவரி பத்து, மார்ச் பத்து, இதை நீங்க தொடர்ச்சியா பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதனுடைய ஸ்கிரீன்ஷாட் ஒன்று எடுத்து நீங்க அதை சேவ் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இதுல குறிப்பாக நீங்க பார்க்க வேண்டிய ஒரு விடயம் ஒன்று இருக்கிறது. பென்ஷனர் வந்து ஒவ்வொரு ஆண்டும் வந்து மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் தேதிக்கு முன்பதாக நீங்கள் வந்து உயிர்வாழ் சான்றிதழை கொடுக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது, உங்களுக்கு தெரியும். அப்பதான் உங்களுக்கு ஒன்பதாம் தேதி வந்து ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதி உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம Pension கொடுப்பனவு பெறக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் ஃபோர்ஸஸ் உடைய, அதாவது பாதுகாப்பு பிரிவினருடைய சம்பள கொடுப்பனவுகளும் பொதுவாக இருபது, இருபத்தி ஒன்று அந்த காலப்பகுதியில செய்யப்பட இருக்கிறது. ஆனால் ஏப்ரல் மாதம் உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு அரசு ஊழியருக்கும் ஏப்ரல் மாதம் வந்து எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி அளவில் சம்பளம் வழங்கப்படும். அதே போல Government சர்வெண்ட், ஏனைய Government சர்வெண்ட்டை பொறுத்தவரையில இருபத்தி மூன்று, இருபத்தைந்து, இருபத்தி நான்கு இந்த காலப்பகுதிகளில் சம்பள கொடுப்பனவுகள் வழங்கப்பட இருக்கிறது. அது குறிப்பாக ஏப்ரல் மாத சம்பளம் வந்து ஒன்பதாம் தேதி வழங்கப்பட இருக்கிறது. அதே நேரம் ஆசிரியர்களுடைய சம்பளம் உங்களுக்கு தெரியும், அரச ஊழியர்களில் ஆசிரியர்களுக்கு வந்து பொதுவாக பதினெட்டு, பத்தொன்பது, இருபது இந்த திகதிக்குள்ள சம்பள கொடுப்பனவுகள் செய்யப்படும். இதுல குறிப்பாக ஏப்ரல் மாத சம்பளம் வந்து அவர்களுக்கு எட்டாம் தேதி வழங்கப்பட இருக்கிறது. எனவே அரச ஊழியர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் மூலமாக அதிகரிக்கப்பட இருக்கிற முப்பத்தைந்து சதவீத கொடுப்பனவு வந்து ஜனவரி மாதத்திலிருந்தே வழங்கப்பட இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது உங்களுக்கு கிடைக்க இருக்கின்ற ஜனவரி மாத சம்பளத்துல வந்து இவர்களுக்கு ஜனவரி மாத சம்பளத்தில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குரிய பட்ஜெட்டில் அதிகரிக்கப்பட இருக்கிற கொடுப்பனவுகளையும் சேர்த்து வழங்கப்படும் என கூறப்பட்டிருக்கிறது. இது நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலாக இருந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். இதனுடைய ஸ்கிரீன்ஷாட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். எனவே அந்த குறிப்பாக பென்ஷனருக்குரிய ஸ்பெஷல் விடயம் ஒன்று நான் சொல்லியிருந்தேன். அதுகளோட அரசு ஊழியர்களும் உங்களுக்குரிய இன்க்ரிமெண்ட்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குரிய இன்க்ரிமெண்ட்ஸ்களை நீங்கள் சரியான திகதிகளை வழங்குவதன் மூலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலும் கூட உங்களுக்கு அந்த இன்க்ரிமெண்ட்டுக்குரிய கொடுப்பனவுகளையும் கூட சேர்த்து பெறக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். எங்களுடைய யூடியூப் சேனலுடன் நீங்கள் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். அத்தோடு பல்வேறு பிரிவினருக்கும் பயன் தரக்கூடிய பல வீடியோக்கள் காணப்படுகின்றன. அவற்றை பார்வையிடுவதோடு உங்கள் நண்பர்களுடன் பங்கிட்டு பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.